அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், லை யஸ்பஅல் முஃமினு மின் கைரின் யஸ்மஉஹு ஹத்தா யகூன முன்தஹாஹுல் ஜன்னah. ஒரு மூமின் எப்படி இருப்பார்னா, சொர்க்கத்துக்கு போற வரைக்கும் நன்மையான விஷயங்களை கேட்டு அவருக்கு வயிறு நிரம்பாது. நன்மையான விஷயங்களை, மார்க்க விஷயங்களை தெரிந்து கொள்வதில் போதும் என்ற மன நிறைவு அவருக்கு ஏற்படாது. ஒரு மூமினோட இலக்கணம் அதுதான். ஏனென்றால் மார்க்கம் அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி இல்லையா? தீனை படிக்கிறதுக்கு எத்தனை வருஷம் தேவைப்படும்? யாராவது சொல்ல முடியுங்களா? என்னங்க, நூத்து வரை. உலக கல்வி இருக்குது. உலக கல்வி நம்ம ஆயுள் முழுக்க படிச்சுட்டே இருக்க போறதில்லை. டென்த்து படிக்கிறோம், பிளஸ் டூ படிக்கிறோம், அதுக்கு பின்னாடி ஒரு டிகிரி படிக்கிறோம், மூணு வருஷம், அஞ்சு வருஷம், பத்து வருஷம், ஒரு குறிப்பிட்ட வருஷம் படிக்கிறோம். படிச்சதுக்கு பின்னாடி அதுக்கு தகுந்த வேலைக்கு நம்ம முயற்சி பண்றோம். நல்ல வேலை கிடைச்சிருச்சு, லைஃப்ல செட்டில் ஆயிட்டோம். லைஃப்ல செட்டில் ஆயிட்டோம், சம்பாதிக்கிறோம், சாப்பிடுறோம், வருமானங்களை பெருக்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வயசு வருது, அறுபது எழுபது வயசு தாண்டுது, இனிமே உழைக்க முடியாது, வயோதிகம் ஏற்படுது, நம்ம ஓய்வு எடுத்துக்கிறோம். நம்முடைய பிள்ளைங்களை படிக்க வச்சிருக்கோம், நல்ல வேலையில அமைத்திருக்கிறோம், நல்ல சம்பளம் வருது, வருமானங்கள் வருது, வாடகை வருது, அதை நம்ம சாப்பிட்டுட்டு என்ன செய்யறோம், அப்படியே நம்ம ஓய்வுல இருக்கோம். அப்போ உலக விஷயங்கள்ல படிக்கிறதுக்கும் ஒரு எல்லை இருக்குது, சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு எல்லை இருக்குது. ஆனா தீன்ல வந்து இல்ம கத்துக்கிறதுக்கும் எல்லை கிடையாது, அமல் செய்யறதுக்கும் எல்லை கிடையாது. நம்ம தொழுகிறோமா அஞ்சு நேரம்? எவ்வளவு நாளைக்கு தொழுகணும்? மௌத்து வரைக்கும் தொழுகணும். எவ்வளவு வருஷம் ரம்ஜான் நோன்பு வச்சுட்டே இருக்கணும்? மௌத்து வரைக்கும் வைக்கணும். குர்ஆன் ஓதுறது எவ்வளவு நாளைக்கு ஓதணும்? மௌத்து வரைக்கும் ஓதணும். எந்த அமலுக்காவது எல்லை இருக்குங்களா? அல்லாஹ் அல்லாஹ்வுடைய திருத்தூதரோ சொல்லியிருக்காங்களா? ஒரு அறுபது அறுபது வயசு வரைக்கும் நீங்க தொழுதா போதும், ஐம்பது வயசு வரைக்கும் நோன்பு வச்சா போதும், நாற்பது வயசு வரைக்கும் குர்ஆன் ஓதுனா போதும், அறுபது எழுபது வயசு வரைக்கும் சதக்கா செஞ்சா போதும், அதுக்கப்புறம் தேவையில்லை இல்லையா? இல்ம கத்துக்கிறதுக்கும் எல்லை கிடையாது, அமல் செய்யறதுக்கும் எல்லை கிடையாது.
அதனால்தான் இளைஞர்களுக்கான கருத்தரங்கம்னு அறிவிச்சு கூட யாரெல்லாம் வந்திருக்காங்க, வாலிப வயதை தாண்டியவர்களும் வந்திருக்கிறாங்க. ஏன்னா நமக்கு இதுல தேவையான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னு. பதினாலு வயசு வரைக்கும் சிறு பிராயம், ஒண்ணுல இருந்து குழந்தை பருவம் ஆரம்பிக்குது. பதினாலு வயசு வரைக்கும் சிறு பிராயம். பதினஞ்சு வயசுல இருந்து நாற்பது வயசு வரைக்கும் வாலிப பருவம். நாற்பத்தி ஒண்ணுல இருந்து வயோதிக பருவம் ஆரம்பிக்குது. இப்ப வாலிப பருவம் இருக்குதே, இதுதான் வந்து மனித வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான பருவம். உலகத்துடைய விஷயத்திலும் சரி, மார்க்க விஷயத்திலும் சரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தீனை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கும் போது பெருமளவில் இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் யாருன்னா வாலிபர்கள் தான். வயோதிகர்கள் அதிகமானவங்க பின்னாடி தான் வந்தாங்க, ஹிஜ்ரத்துக்கு பின்னாடி தான் வந்தாங்க. இது எப்படி போகுதுன்னு பார்க்கலாம், மக்கள் நிறைய சேர்றாங்களா, வெற்றி அடையுதா தோல்வி அடையுதா பார்த்துட்டு சேர்ந்துக்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா வாலிபர்கள் தான் அதிகமா வந்தாங்க. பதினோரு வயசுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் உள்ள நிறைய சஹாபாக்கள், இளம் சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. ஏன்னா இளைஞர்களுக்கு வந்து ஒரு விஷயம் புதுசா வருது அப்படின்னு சொன்னா அதுல ஈடுபடணும்னு ஒரு ஆர்வம் இருக்கும். என்னன்னு பாத்திரலாம், அதுல என்ன கிடைக்குது பாத்திரலாம் அப்படின்னு தைரியமா இறங்கிடுவாங்க. குல்லு ஜதீதின் லதீதுன்னு சொல்லுவாங்க அரபியில. ஒவ்வொரு புதியதுமே இனிமையானதாக இருக்கும். அப்ப நிறைய இளைஞர்கள், இளம் சஹாபாக்கள் இஸ்லாத்துக்கு வந்தாங்க. அவர்களை கொண்டுதான் இஸ்லாம் துவங்கியது. அதுல அதுக்கு முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் வந்து ஒரு இருபது இருபத்தி மூணு வயசுல வந்தாங்க. சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு முப்பது வயசுல இஸ்லாத்துக்கு வந்தாங்க. முப்பது வயசுல முப்பத்தி ஆறாவது வயசுல ஹந்தக் போர்ல மூத்தாயிட்டாங்க, ஷஹீதாயிட்டாங்க. அந்த போர்ல ஏற்பட்ட ஒரு காயத்தின் காரணமாக வெறும் ஆறு வருஷம் தான் அவங்க முஸ்லிமா இருந்தாங்க. ஆனா அவங்க மௌத்தான சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஹ்தஸ்ஸ அர்ஷுர் ரஹ்மான் பி மௌத்தி சஅத் இப்னு முஆத். சஅத் இப்னு முஆத் மௌத்தானனால அல்லாஹ்வோட அரிசே நடுங்குதுன்னாங்க. வெறும் ஆறு வருஷம் தான் அவங்க இஸ்லாத்துல இருந்தாங்க. ஆனா அவங்க செய்த அந்த அர்ப்பணிப்பின் காரணமாக எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய அந்தஸ்து அவருக்கு உயர்ந்ததுன்னு சொன்னா, அல்லாஹ்வுடைய அரிசே நடுங்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய அளப்பரிய ஆற்றல் செயல். அப்ப இளைஞர்கள் இஸ்லாம் வந்து ரொம்ப மதிக்குது, ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குது. அதற்கு சொன்னாங்க, நாளை மறுமை நாள்ல கேட்கப்படக்கூடிய அஞ்சு கேள்விகள்ல ஒண்ணு என்னங்க, உன்னுடைய வாலிபத்தை எவ்வாறு செலவழித்தாய். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐந்து காரியங்களுக்கு முன்னால் ஐந்து காரியங்களை பயன்படுத்துங்க. ஐந்து நிலைகள் ஏற்படுறதுக்கு முன்னாடி ஐந்து நிலைகளை ஒரு அரிய சந்தர்ப்பமாக பயன்படுத்த வேண்டும்.
மௌத்தாருக்கு முன்னாடி ஹயாத்தை பயன்படுத்தணும், வியாதி வர்றதுக்கு முன்னாடி ஆரோக்கியத்தை பயன்படுத்தணும், வேலை வெட்டி வர்றதுக்கு முன்னாடி ஓய்வை பயன்படுத்தணும். அதே மாதிரி சபாபத்த கபல ஹரமிக்க, வயோதிகம் வர்றதுக்கு முன்னாடி வாலிபத்தை பயன்படுத்துங்கள். நான் வாலிபம் அப்படிங்கிறது ஒரு கவிஞர் சொல்லுவார், மை நிரம்பிய பேனா, மை நிரம்பிய பேனா, எழுத நினைத்தால் எழுத முடியும். வயோதிகம் என்பது மை தீர்ந்து போன பேனா, எழுத நினைத்தால் எழுத முடியாது. நிறைய நினைப்பாங்க, ஆனா எழுத முடியாது. ஆனா வாலிபம் மை நிரம்பிய பேனா, எழுதக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு அருமையான பருவம். அல்லாஹ் ஜல்ல சூரத்துல் கஹ்ஃப்ல குகைவாசிகளை பத்தி சொல்றான். அவர்கள் ஈமானுடைய இளைஞர்கள் சொல்றான். எத்தனையோ ஈமானுடைய உறுதியான ஈமான் கொண்டவர்கள் உலகத்துல வாழ்ந்திருக்கிறாங்க. ஆனால் அவர்கள் இளைஞர்களாக இருந்த காரணத்தினால அந்த இளைஞர் பருவத்திலேயே ஈமானை தக்க வைப்பதற்காக வேண்டி அவர்கள் ஊரை விட்டு வெளியேறி குகையிலே தஞ்சமடைந்த வரலாற்றை அல்லாஹ் தஆலா தனி ஒரு சூறாவிலேயே சொல்லி காட்டுகிறார். அத்தகைய வளமான ஒரு வாலிபத்தை நாம் பெற்றிருக்கிறோம். வாலிபர்கள் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும். இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறவங்க முதல்ல ஈர்க்கிறது வாலிபர்கள் தான். ஏன்னா அவங்களை கொண்டுதான் கட்சியை வளர்க்க முடியும், தங்களுடைய கொள்கைகளை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க முடியும். அவர்கள் மனது வைத்தால் எதையும் மாற்றிவிட முடியும். ஒரு பத்தாவது படிக்கிற பையன் ஸ்கூலுக்கு போய் எங்க தாத்தா இறந்து போயிட்டாருன்னு சொன்னான். சரின்னு சொல்லி அவனுக்கு லீவ் கொடுத்து அனுப்பி வச்சுட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டான். சாயந்தரமா கிளாஸ் முடிஞ்சு ஆசிரியர் வர்றார். அவர் வீட்டு வழியா வரும்போது தாத்தா வந்து வெளியில திண்ணையில உட்கார்ந்து வெத்தலை பாக்கு இடிச்சிட்டு இருக்கிறார். நீங்க இறந்து போயிட்டதா பையன் சொன்னானே, ஆனா நீங்க உட்கார்ந்து வெத்தலை பாக்கு போட்டுருக்கீங்களே. அப்படியா சொன்னா? எங்கிட்ட என்ன தெரியுமா சொன்னா, எங்க வகுப்பாசிரியர் இறந்துட்டாரு, அதனால ஸ்கூல் லீவ் விட்டாங்கன்னு சொன்னான் அப்படின்னா. வாலிபர் நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், நல்லதாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி. அப்ப இந்த வாலிபத்தை நம்ம வந்து அல்லாஹ்வுடைய பாதையில அர்ப்பணிக்கணும். மறுமையில அரசுடைய நிழல்ல ஏழு பேர் இடம் பெறுவார்கள். அந்த ஏழு பேர்த்துல ஒருத்தர் அல்லாஹ்வுடைய பாதையில அல்லாஹ்வுக்காக தன்னுடைய வாலிபத்தை செலவு செய்த வாலிபர். வயோதிகரை சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல, ஆனா வாலிபர் சொல்றாங்க. ஏனென்றால் வாலிபத்தை அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணிக்கிறது, தீனுக்காக தியாகம் செய்வது என்பது அல்லாஹ்விடத்திலே மிகவும் வரவேற்பிற்குரியது, போற்றுதலுக்குரியது. இன்னொரு சுப செய்தி என்ன அப்படின்னா, வாலிப பருவத்துல நம்ம என்னெல்லாம் நல்ல அமல்களை தொடர்ந்து செய்யறோம், வயோதிகமானதுக்கு பின்னாடி நமக்கு இயலாமை ஏற்படும் போது அந்த அமல்கள்ல சிலதை செய்ய முடியாம போயிருச்சுன்னா வாலிபத்துல செய்த அந்த அமல்களுடைய எல்லா நன்மையும் வயோதிகத்தில் அல்லாஹ் எழுதி விடுகிறான். வாலிபமா இருக்கும் போது என்ன செய்யறார்? நிறைய குர்ஆன் ஓதுறார், நிறைய சதக்காக்கள் செய்யறாரு, தஹஜ்ஜத் தொழுகிறாரு, இஷ்ராக் தொழுகிறாரு, அவ்வாபின் தொழுகிறாரு, தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறாரு. ஆனா வயோதிகம் அடைஞ்சதுக்கு பின்னாடி அவரால் அஞ்சு நேர தொழுகைத்தான் தொழுக முடியுது, அதிகமா குர்ஆன் ஓத முடியல, அதிகமா திக்ரு ஸலவாத் ஓத முடியல, கொஞ்சம் அமல்கள் குறைஞ்சிருச்சுன்னு சொன்னா அல்லாஹ் பார்க்கிறான், என்னுடைய அடியான் வாலிபமா இருக்கும் போது எல்லாத்தையும் செஞ்சான், இப்ப முடியாததுனால செய்யல, ஆனா எனக்கு அவனுக்கு நன்மையை கொடுக்க முடியும்னு சொல்லி வாலிபமா இருக்கும்போது செஞ்ச அத்தனை நன்மைகளையும் செய்யாமலேயே அல்லாஹ் தஆலா கொடுத்து விடுகின்றான். எவ்வளவு பெரிய கருணையாளன் தயாளன் நம்முடைய ரப்பு. ஆனா வாலிபமா இருக்கும்போது அமல்கள் சரியா செய்யலைன்னா வயோதிகமா இருக்கும்போது அந்த அமல்களும் குறைவாயிருக்கும். ஆக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய வாலிபத்துல அதிகமான அமல்களை செய்யக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நமக்கு அல்லாஹ் தந்தருவார். நம்ம என்ன செய்யணும்னா, இந்த பருவத்துல அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த சத்தியமான மார்க்கம் இருக்குதே, அதை நாம் உறுதியாக பற்றி பிடிக்க வேண்டும். ஏனென்றால் இந்த காலம் இன்னும் கியாமத்து நாள் வரைக்கும் போக போக குழப்பங்கள் அதிகமாகிக் கொண்டே வரக்கூடிய ஒரு காலம். இஸ்லாத்தை பற்றிய பல்வேறு பிரச்சாரங்கள், பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்படும். ஈமானை பறிக்கும்படியான பல்வேறு நிகழ்வுகள் ஏற்படும். கியாமத்து நாள் நெருங்க நெருங்க ஒரு மனிதன் காலையில மூமினாக இருப்பான், சாயந்தரம் காபிரா போயிடும். ஈமானை தக்க வைத்துக் கொள்வது என்பது மிக கஷ்டமாக இருக்கும். ஷரியத்தின் பிரகாரம் நடப்பது என்பது கையிலே நெருப்பு கங்கை வைத்திருப்பது போல கடினமாக இருக்கும். அது போன்ற காலகட்டங்கள் எல்லாம் பின்னால் வர இருக்கிறது. அந்த சமயங்களிலே நம்முடைய ஈமானை நாம் பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலே நாம் ஈமானில் உறுதியாக இருக்க வேண்டும், இஸ்லாத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். நம்முடைய மார்க்கம் எவ்வளவு மகத்தானது என்பதை, அதை பின்பற்றி நடப்பது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நம்முடைய உள்ளத்திலே ஆழ பதிய வைக்க வேண்டும்.